ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam, Chennai.
உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு 9176362511.
Adyar ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு. நவராத்திரி ஸ்பெஷலா நீங்க எல்லாருமே உங்களுடைய வீடுகள்ல ரொம்பவே பிரம்மாண்டமா கொலு வச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நாள் 6. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து 5 நாட்களுமே நம்ம Aadhan Aanmeegam டீம் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அங்க இருந்த கொலுவையும் அங்க இருந்த கொலு பொம்மைகளையும் பார்த்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நாள் 6. இன்னைக்கும் ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய கொலுவை பார்க்கறது மட்டும் இல்லாம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையுமே இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். கிஃப்ட் ரெடி, கொலு பார்க்க போலாமா? லொகேஷனுக்கு வந்துட்டோம். வீட்டுக்குள்ள போய் கொலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கோம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க, நவராத்திரிக்கு வாங்க, கொலு வச்சிருக்கோம் வாங்க, மஞ்சள் குங்குமம் எடுத்துக்க வாங்க. ரொம்ப சந்தோஷம், வாங்க.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கொலு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது கொலு பொம்மை.
ஆ,
பொம்மைகள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு.
thank you thank you.
7 படி வச்சிருக்கிறீங்க.
Ah
7 படினா அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ,
7 படிக்குன்னா பொதுவா என்ன அர்த்தம் இருக்கு?
எனக்கு அப்படி தெரியல. 7 படி, 9 படி, 11 படி வைப்பாங்க. இருக்கிற பொம்மையை பொறுத்து அது மாதிரி.
நாங்கள் இந்த வருஷம்தான் புதுசாக படி வாங்கினோம்.
ஓ ஓ
அதனால் 7 படியாக வாங்கினோம். அவ்வளோதான். எனக்கு அதுக்கு மேலே வேற ஒன்றும் தெரியல.
மேல இருந்து மொத படியில இருந்து 7 படி வரைக்கும் நிறைய பொம்மைகள் இருக்கு.
ம்.
ஒரு ஒரு படியிலையும் ஒவ்வொரு பொம்மைகள் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த ஒவ்வொரு பொம்மைகளை பத்தியும் பேசலாமா? முதல் படியில இருக்கிற பொம்மைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொம்மை, இந்த பொம்மை ரொம்ப பழமையானது, அந்த மாதிரினா என்ன?
ஆ. ஆ. ம்ஹ்ம். அந்த ஆண்டாள் பொம்மை ரொம்ப பழசு. எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் குடுத்தாங்க.
ஓ, எத்தனை?
எங்களுடைய பொம்மையெல்லாம் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சதுனால, நாங்க பின்னப்பட்டதுனால நாங்க வைக்க முடியல. அது வந்து எங்க ரிலேட்டிவ் ஒருத்தருடையது குடுத்தாங்க. அந்த ஆண்டாள் பொம்மை ரொம்ப பழசு. அநேகமா அது ஒரு 35 வருஷத்து பொம்மை இருக்கும். அதுவும் அந்த காமதேனு 2வது படியில இருக்கக்கூடிய காமதேனு, அந்த கிருஷ்ணர்லாம் அவங்க குடுத்தது தான்.
ஓ ஓ
பழைய பொம்மை. அப்புறம் நடுவுல இருக்கிறது திருப்பதி பெருமாள் தாயார். அந்த பக்கம் ஆண்டாள், கருடாழ்வார் மேல பெருமாள் இருக்கார். கருப்பா அந்த லாஸ்ட்ல இருக்கிறவர் வந்து தன்வந்திரி பெருமாள். பின்னாடி இருக்கிறவர் அயோத்தி ராமர், இப்போ புதுசா வந்தவர். இவர் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், ஆண்டாள் பக்கத்துல இருக்கிறவர். அப்புறம் காமதேனு பக்கத்துல இருக்கிறவங்க 2வது படியில வந்து காமதேனு பக்கத்துல இருக்கிற வந்து ராமர் பட்டாபிஷேகம். பக்கத்துல வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி, கிருஷ்ணர் இருக்கார். இந்த பக்கம் கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் இருக்கார். 3வது படியில வந்து அஷ்டலக்ஷ்மி வச்சிருக்கோம். பக்கத்துல வந்து சீதை வந்து கணையாழி கொடுக்குறாங்க. ஆஞ்சநேயர் போய் தேடி போறார். அப்போ வந்து சீதை வந்து கணையாழி கொடுக்குறாங்க அவர்கிட்ட. அந்த பொம்மை அதுதான் இந்த வருஷம் புதுசா வாங்கின பொம்மை அதுதான். என்ன இது வந்து 4வது படியில் இருக்கிற வந்து குசேலர், கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட் இல்லையா? குசேலருக்கு வந்து கிருஷ்ணன் ருக்மணி சத்யபாமா வந்து பாத பூஜை பண்றாங்க. அவள் வந்து கையில வச்சுட்டு இருக்கார். மீதி இந்த நடுவில் இருக்கிற எல்லா பொம்மையும் கிருஷ்ணருடைய விதவிதமான அந்த இதுதான்.
பொம்மைகள்.
தவழ்ந்த கிருஷ்ணரா இருக்கார். அப்புறம் அவங்க அம்மா வந்து உரல்ல கட்டி போடுறப்ப மன்னிப்பு கேட்குற கிருஷ்ணரா இருக்கார். வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற வெண்ணத்தாழி கிருஷ்ணரா இருக்கார். அந்த மாதிரி அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த செட்டு வந்து அக்ஷய பாத்திரம் சொல்லுவாங்க.
ம்
திரௌபதி அவங்க வந்து வனத்துல இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து துரியோதனன் சொல்லி அனுப்புறான், நீ அங்க போங்க அப்படின்னு சொல்லி. இவரை துர்வாசருக்கு வந்து பொதுவாகவே வந்து நல்லா கவனிச்சோம்னா சந்தோஷமா இருப்பாரு.
ம்
ஏதாவது ஒரு சின்ன தப்புன்னு அவருக்கு தோணுச்சுன்னா சாபம் கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓ
ஸோ துரியோதனன் வந்து ஏதோ ஒரு பர்பஸோட நீங்க அங்க போங்கங்கிற மாதிரி ஏதோ சொல்லி அனுப்புறான்.
ம்
சொல்றப்போ இவர் வந்து வர்றார். அங்க வனத்துக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு 10-15 பேரோட வர்றார் அவர். ஆனா வந்துட்டு எனக்கு வந்து பசிக்கிறது, நாங்கள் போய் குளிச்சுட்டு வரோம், எங்களுக்கு வந்து சாப்பாடை ரெடி பண்ணி வை அப்படின்னு திரௌபதிட்ட சொல்லிட்டு போறார்.
ம்
திரௌபதிக்கு வந்து எப்படின்னா ஒரு அக்ஷய பாத்திரம் இருக்கும். அவங்க வனத்துல இருந்ததுனால ஒரு அக்ஷய பாத்திரம் இருக்கும். அன்னைக்கு வந்து அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சு அந்த பாத்திரத்தை அலம்பி வச்சுட்டாங்கன்னா அதோட அன்னைக்கு அவங்களுக்கு அதுக்கப்புறம் அக்ஷய பாத்திரத்துல ஒன்றும் வராது. அவங்க அன்னைக்கு அப்பதான் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவ அலம்பி வச்சுட்டு வரா. துர்வாசர் வந்துடுறாரு. வந்துட்டு நீ சாப்பாடு ரெடி பண்ணி வை, நான் வந்து குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. நாங்க எல்லாம் குளிச்சுட்டு வரோம்னு சொல்லி. அப்ப வந்து இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அலம்பி வச்சுட்டோம், அக்ஷய பாத்திரத்துல ஒன்றும் வராது, வனத்துல அவருக்கு எதுவும் கொடுக்குற மாதிரி இல்லை.
அவருக்கு சரியாக போடலைன்னா அவருக்கு கோபம் வந்துடும், சாபம் கொடுத்துருவார். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளில் இவருடைய சாபம் வேற வந்துருமோன்னு அவளுக்கு பயம். அவளுக்கு எப்பவும் போல கிருஷ்ணர் தான். உடனே வேண்டிக்கிறது கிருஷ்ணரை தான் வேண்டிக்கிறா. கிருஷ்ணா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிறப்போ கிருஷ்ணர் சாதாரணமாக வர்ற மாதிரி வர்றார். வந்துட்டு திரௌபதி எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படிங்கிறார். உடனே இவர் சொல்கிறார், நானே வந்து துர்வாசர் வந்திருக்கார், அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உனக்கு நான் ஏதாவது ஒன்று கூட கொடுத்துருவேன், ஆனால் இப்போ நான் ரொம்ப இதில் இருக்கேன், அக்ஷய பாத்திரத்தை நான் அலம்பி வச்சுட்டேன், அதில் ஒன்றுமே இருக்காதே, இப்போ நான் என்னால் சாப்பாடு கொடுக்க முடியாதே, நீயும் வந்து பசிக்கிறதுன்னு சொல்கிறியே அப்படிங்கிறப்போ அவர் சொல்கிறார், நீ அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, அக்ஷய பாத்திரத்தைன்னு. அந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்து வந்து அதில் ஒரே ஒரு சின்ன கீரை இருக்குது. அந்த கீரையை எடுத்து அவர் சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருக்கேன் அப்படிங்கிறார்.
ஓ.
பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு துர்வாசர் அவருங்க எல்லாம் குளிச்சுட்டு வராங்க. வந்துட்டு என்னன்னு தெரியல, குளிச்சோம், எல்லாருக்கும் வயிறு நிரம்பின ஃபீலிங் இருக்குது, பசிக்கலை, நாங்கள் போயிட்டு வரோம், எல்லாரும் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போய்ட்றாங்க. ஸோ அந்த செட்டு தான் அது.
ஓ.
இது வந்து கேரளா இது கதகளி செட்டு.
ம் ம் ம்.
நடுவில் வந்து ரங்கநாதர்.
ம் ம்.
இது வந்து பெரியாழ்வார் மடியில் ஆண்டாளை வச்சுட்டுருக்கார்.
ம் ம் ம்.
இவர் வந்து உடையவர் வந்து செல்லப்பிள்ளைய மடியில் வச்சுட்டுருக்கார்.
ஆ.
இங்கே வந்து லக்ஷ்மி, அவர் வந்து கள்ளழகர். நாங்கள் வந்து மதுரையிலேருந்து தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். ஒரு 15 வருஷமாக இங்கே இருக்கோம். ஸோ மதுரை கள்ளழகர் அவர். இங்கே வந்து மீனாட்சி, நடராஜர், பிள்ளையார், முருகன், பாலா திரிபுர சுந்தரி, காமாட்சி அம்மன். இந்த காமாட்சி அம்மன் மடியில் பாலா. இந்த பொம்மையை பற்றி சொல்லணும்.
ம்.
இந்த பொம்மை என்னென்னா, நாங்கள் துறைப்பாக்கத்தில் இருந்தப்போ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம், கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு.
ம்.
குழந்தை எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு மனசில் தோணிருக்கும் போல், இல்லை யாராவது சொன்னாங்களான்னு தெரில, இந்த மாதிரி பொம்மை வாங்கி கொடுத்தா குழந்தை உண்டாகும்னு நினச்சிட்டு அவங்க வந்து கேட்டாங்க, நான் பொம்மை வாங்கி கொடுத்தா வச்சுப்பீங்களா அப்படின்னாங்க.
ம். ம். உங்க கொலுல.
எங்கள் கொலுவில் தாராளம்.
ம் ம்.
அவங்க வீட்டில் கொலு வைக்கிற வழக்கம் இல்லை.
ஓ.
அதனால அவங்க சொன்னாங்க, வாங்கி கொடுத்தா வச்சுப்பீங்களா? ஏன்னா எல்லாரும் இட வசதி இருக்குது இல்லைங்கிறதுனால சிலர் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் வேண்டான்ட்டா மனசு இதாயிடுமேங்கிறதுனால கேட்டாங்க.
ம்.
தாராளமாக வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. நாங்களும் ப்ரே பண்ணிகிட்டே தான் இருந்தோம் அவங்களுக்காக.
ம்.
இது வாங்கி கொடுத்த அடுத்த வருஷமே அவங்க பொண்ணு கன்சீவ் ஆனாங்க.
ஓ.
அவங்க கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கன்சீவ் ஆன உடனே இந்த சீமந்த பொம்மை வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த சீமந்த பொம்மை போன வருஷம் வாங்கி கொடுத்தாங்க.
ஓ.
இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை, 3 மாதம் ஆகுது குழந்தை பிறந்து.
ஆ ஆ.
காமாட்சி அம்மன் மடியில் பாலா, இங்கே மகா பெரியவர்.
ம்.
அந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கு இல்லையா, பொதுவாக வந்து மரப்பாச்சி பொம்மையை தான் எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து கலசம் வைக்கிறது எங்கள் மாமியார் காலத்துலேருந்து நான் பார்த்ததில்ல.
ஆ. ஓ.
அதனால வந்து முதல்ல வைக்கிறது மரப்பாச்சி பொம்மை தான் வைப்பாங்க.
ஆ ஆ.
மரப்பாச்சி பொம்மை வைப்பாங்க. அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு அந்த பொம்மையை வந்து முதல்ல சாய்க்கிறது வந்து மரப்பாச்சி பொம்மையை தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க.
ஆ. ம்.
எல்லார் வீட்லையும் எப்படின்னு தெரியல, எங்கள் வீட்டில் அதுதான். அது வந்து அயோத்தி ராமருடைய கோயிலுடைய மாதிரி அது அந்த இது அந்த இது வந்து ஒரு கல்யாண செட்டு.
ம் ம். ம் ம்.
இதுவும் ஒருத்தர் வேண்டிட்டு கொடுத்துருக்காங்க, சீக்கிரமே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வரணும். இது அதான் வளகாப்பு செட்டு, அது சாப்பாடு செட்டு. இது வந்து ஆக்சுவலி செட்டியார் வந்து எல்லாம் மளிகை சாமான் எல்லாம் விற்கிற மாதிரியான ஒரு இதில் வச்சுருக்கோம்.
ம் ம்.
செட்டியாருடைய பேரனும் பேத்தியும் வைக்கிற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். செட்டியார் பொம்மை இல்லை, அதனால அந்த கடைசியில் இதெல்லாம் சும்மா பார்க் மாதிரி சாதாரணமாக வச்சுருக்கோம்.
ஓ. நீங்க கலசம் வைக்கிற பழக்கம் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
வைக்கவே மாட்டீங்களா? இல்ல உங்களுடைய முன்னோர்கள் வைக்கலையா?
எங்கள் மாமியார் வச்சு நான் பார்த்ததில்ல, அதனால எங்கள் வீட்டில் வழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ. ஓகே.
கலசம்னு தனியாக வச்சு பண்ணுறதில்ல. எல்லா நிறைய வீடுகளில் முதல்ல கலசம் வச்சு அம்மனை இது பண்ணி அப்படி தான் வைப்பாங்க.
ஆ.
எங்கள் வீட்டில் நான் பார்த்ததில்ல, அதனால கலசம் வைக்கல.
ஓ. இங்க இருக்கிற பொம்மைகள்ல இந்த பொம்மை ரொம்ப ரேரான பொம்மை, வெளியே கிடைக்காது, எங்க கிட்ட இருக்கு அப்படின்னா அது எந்த பொம்மை பர்டிகுலரா சொல்லலாமா?
ம். இப்போ வந்து எல்லா பொம்மையுமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது.
ஆஹா.
இந்த தடவை நான் பார்த்தது சீத்தை கணையாழி கொடுக்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் யார் வீட்லையும் பார்த்த ஞாபகம் எனக்கு இல்லை.
ஓ ஓ. ஆ.
மற்றபடி இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய பொம்மைகள் தான்.
ம். இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க திருமணம் ஆகல, அதுக்காக இவங்க இந்த பொம்மை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி வேற யாராவது ஒரு கிஃப்டா ஒரு பொம்மை வாங்கி கொடுத்திருப்பாங்க, இப்ப வரைக்கும் அது கொஞ்சம் மெமரபிளா இருக்கும்ல.
ஆ ஆ ஆ. இந்த தவழ்ந்த கிருஷ்ணர் இருக்கு இல்லையா, அது ஒரு குழந்தை.
ஆ.
இவங்க அந்த கல்யாண செட்டு வாங்குறதுக்காக போனப்போ அந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தை, அது ஒரு 4 வயசு குழந்தை.
ஆ.
அந்த குழந்தை வந்து அவங்க வந்து கல்யாண செட்டு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த முருகன் வாங்கி கொடுத்தாங்க. அது வாங்க போனப்போ அந்த குழந்தை ரொம்ப அழுது அடம் பிடிச்சு அந்த தவழ்ந்த கிருஷ்ணர் வந்து கண்டிப்பாக ஆன்ட்டிக்கு வாங்கி தரணும்னு சொல்லி வாங்கி கொடுத்த பொம்மை அந்த தவழ்ந்த கிருஷ்ணர்.
ம். ஓ.
அந்த மாடு பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த தவழ்ந்த கிருஷ்ணர்.
ஆ.
ஸோ அதெல்லாம் மெமரபிள் தான்.
நவராத்திரி கொண்டாடுறதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
உங்களை பொறுத்தளவுக்கு நவராத்திரி அப்படிங்கிறது இந்த கொலு வைக்கணும்ன்றதையும் தாண்டி எதுக்காக இந்த நவராத்திரியை வந்து நம்ம தொடர்ந்து கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க மேம்?
பொதுவாகவே நவராத்திரி வந்து பெண்களுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. வீட்டில் பொன் குழந்தை இருந்தாலும் சரி, வீட்டுக்கு யார் பெண் வந்தாலும், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வந்தாலும் அம்பாளுடைய ஸ்வரூபம், தாயாருடைய ஸ்வரூபம் தான் நினச்சிப்பாங்க. ஸோ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு இதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ப்ளஸ் அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் என்னென்னா, வீட்டுக்கு கொலுவுக்கு வந்தால் உடனே பாட்டு பாடுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து இது பண்ண சொல்லுவாங்க.
ஆ.
சில குழந்தைகள் டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ பாட்டு மோஸ்ட்லி பாட்டு கற்றுட்டு இருப்பாங்க. எல்லாருமே பாட்டு பாடுவாங்க. இன்னொன்று விதவிதமாக அலங்காரம் பண்ணிட்டு வருவாங்க. கிருஷ்ணர் மாதிரி, ராதை மாதிரி, மீனாட்சி மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணிட்டு வீடு வீடாக வந்து கொலுவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம், ம்.
வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பாங்க. அவங்கவுங்க வசதிக்குப்படி வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் அது வந்து எசென்ஷியல். அதுக்கு மேலே அவங்கவுங்க விருப்பப்படி இப்போ ரிட்டர்ன் கிஃப்ட்டுங்கிற பேரில் சொல்கிறாங்க. அப்போ அது கொடுப்பாங்க. ப்ளஸ் சுண்டல் தான் மோஸ்ட்லி அப்போ கொடுப்பாங்க. மேபி அந்த ப்ரோட்டீன் இந்த காலத்தில் சேரணுமா என்னன்னு தெரியல. இந்த மழைக்காலம் வரக்கூடிய காலத்துக்கு முன்னாடி உடம்ப வந்து ஹெல்த்தி ஆக்கிறதுக்கு உண்டான விஷயமா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
சயின்டிஃபிக்காக அது இருக்குமான்னு தெரியல. ஆனால் கொலுன்னா சுண்டல் பிரதானமாக பண்ணுவாங்க.
அந்த நடராஜரை பத்தி எதுவும் பேசலையோ?
நடராஜர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஏதோ மீட்டிங் போனப்போ கொடுத்தாங்க.
ஓ.
ஸோ அவர் தான் நடராஜர். எனக்கு அப்படி வந்தவர் தான் அந்த நடராஜர்.
ஆ. ஆ, ஆ.
நடராஜரும் இந்த அயோத்தி ராமரும் மாதிரி இதுவும் வந்து அங்கே அவர் மூலமாக கிடைச்சது தான்.
ஆ.
அவருக்கு போனப்போ அவருக்கு பிரியமானவங்க கொடுத்தது.
நீங்க ரொம்ப நாளா அந்த கொலுல வந்து நான் இந்த பொம்மையை சேர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா அது இன்னும் என்னால வாங்க முடியல அப்படின்னா பர்டிகுலரா எந்த பொம்மைகள் இருக்கா?
அப்படி இல்லை. எந்த பொம்மை பார்த்தாலும் அது அம்பாளுடைய சொரூபம், தாயாருடைய சொரூபமாக இருக்குது.
ம்.
அப்படி தனியாக எதுவும் எனக்கு தோணலை. இருக்கிற பொம்மைகளை பாதுகாத்து வச்சுக்கணும், அதுதான். இதுக்கு மேலே சேர்க்கறதுக்கு கூட என்னென்னா இப்போ இட வசதி இல்லாதனால இதை பாதுகாத்து வைக்கிறது கொஞ்சம் இதாகிருக்கு. இது எல்லாமே மண் பொம்மைகள், எதுவுமே பேப்பர் மேஷ் அது மாதிரி கிடையாது.
ம் ம்.
இந்த ரெண்டு மாத்திரம்தான் பிளைவுட் அது மாதிரி பண்ணினது.
ம் ம்.
எல்லாமே மண் பொம்மைகள். அதே மாதிரி இந்த கோலாட்டம் வந்து யூஸ்வலாக இருந்ததுன்னா வைப்பாங்க.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு மதுரை சைடில் நான் பார்த்துருக்கேன் கோலாட்டம்.
ம்.
இது என்னென்னா ஊர் பக்கம் கிராமங்கள்லாம் இந்த நவராத்திரி முடிஞ்சு கோலாட்டம் போடுவாங்க.
ம் ம்.
எல்லாருமா சேர்ந்து கோலாட்டம் போட்டுட்டு வந்துட்டு அந்த தீபாவளி சமயத்தில் ஜோத்திரைன்னு ஒன்று பண்ணுவாங்க. பசு மாதிரி ஒரு வடிவம் செஞ்சு அந்த பசுவை ஆராதிச்சு அப்புறம் ஒரு நாள் போய் ஆத்தங்கரையில் கரைச்சிட்டு எல்லாரும் கலந்து சாதம் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது கோலாட்டம் போட்டுகிட்டே போவாங்க. சின்ன குழந்தைங்களை பூரா பாடிட்டு பெரியவங்க லேடிஸ் முக்கியமாக இது ஃபுல்லாக லேடிஸ் தான் பண்ணுவாங்க.
ம் ம். ம் ம்.
ஸோ கோலாட்டம் வைப்பாங்க அதில்.
கீழே மூணு பொருள் வச்சிருக்கீங்களா மேம்? அது எதுக்காக வைக்கிறது?
ம் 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 இது வந்து நவராத்திரி வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை 3 பேருக்கும் ரொம்ப விசேஷமானது.
அது என்னது மேம்? ம்.
ஸோ அர்ச்சனை பண்ணுவோம் அதுக்காக. ஒவ்வொரு லக்ஷ்மிக்கு, சரஸ்வதிக்கு, துர்க்கைக்கு அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறது டெய்லி.
ஓ. இவ்வளோ நேரம் கோலாகல சீனிவாசன் அவங்களுடைய மனைவியாரிடம் இவ்வளோ நேரம் பேசணும். இப்போ சார் இணைஞ்சிருக்கிறாரு, அவர்கிட்டயும் கொலுவை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு.
கொலு அப்படின்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள்னா அது என்னவா இருக்கு சார்?
கொலுங்கிறப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கொலு இண்டிகேட் பண்ணுற ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று தெய்வீகம் சம்மந்தப்பட்டது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த ஒரு இறைமை குறித்தும் தெய்வீகம் குறித்து சிந்திக்காமலே போயிட்டு இருப்போம்.
ம்.
அட்லீஸ்ட்டு இந்த நவராத்திரி இருக்கக்கூடிய அந்த தொடர்ச்சியாக இதை பற்றி நம்ம சிந்திப்போம்.
ம். ம்.
ஸோ வருஷத்துக்கு ஒரு 9 டேஸை நம்ம வந்து இறைவனை பற்றி நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது.
ம்.
அதோடு மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயம், நம்முடைய உறவுகள் வரவும் போகவுமா இருப்பாங்க. ஒரு பெரிய கெட் டுகெதர்.
ஆ.
மெட்ராஸ்லேயே இருப்போம், ஐயோ நான் உள்ளூர்லேயே தான் இருக்கேன், ஆனால் அவங்கள பார்த்து 2 வருஷம் ஆச்சும்போம்.
ம். பார்க்கல.
இப்போ இந்த மாதிரியான சொந்த பந்தங்களை நெருக்கமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இந்த ஃபங்க்ஷன் இருக்கு.
ம்.
அதனால ஒரு தெய்வீகம், அதே நேரத்தில் உறவுகள், இந்த ரெண்டையும் ஒரு சேர மேம்படுத்துவதாக இந்த ஃபங்க்ஷன் இருக்கு.
ம். ம்.
அதற்கான ஒரு திருவிழாவாக இந்த நவராத்திரியை நான் பார்க்குறேன். ஒரு அற்புதமான ஃபெஸ்டிவல், இன்னொரு ஒரு கலர்ஃபுல் ஃபெஸ்டிவல்.
ஃபெஸ்டிவல்.
நீங்கள் வீட்டில் வந்து பொம்மைகளாக வச்சுருப்பீங்க. பொம்மைங்கிறது குழந்தையிலேருந்து முதியவர் வரைக்கும் எல்லோருக்கும் ஆனந்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் அந்த பொம்மைங்கிறது.
ம். ம்.
ஒவ்வொரு பொம்மையும் ஏதோ ஒரு கருப்பொருளை அது கொண்டு இருக்கும், அது சொல்லக்கூடிய மெசேஜ் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த பொம்மைகள் சார்ந்து இருக்கக்கூடிய நம்பிக்கை அது ரொம்ப அதிகம்.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு தகவல் உண்டு.
ம். ம்.
அது எப்படின்னா அந்த பொம்மை மட்டுமே ஒரு தகவல் இல்லை, அந்த பொம்மையை சில நேரத்தில் நம்ம தேடி பிடிச்செல்லாம் வாங்கியிருப்போம்.
ம். ஆமா.
இந்த மாதிரி ஒரு பொம்மையை வாங்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு இடத்துல அந்த தேடி பிடிச்சி வாங்கினோம் இல்லையா, அந்த வாங்குறதே ஒரு செய்தியாக இருக்கும், அதுவே ஒரு தகவலாகவும் ஒரு கதையாகவும் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்காக பெரும்பாடுபட்டிருப்போம். இங்கே கிடைக்கல அங்கே கிடைக்கல, தேடி பிடிச்சு வாங்கியிருப்போம். இது இது எல்லாமே மொத்தத்தில் இது பண்ணக்கூடியது என்னன்னா ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ லைஃப்பில் மகிழ்ச்சி, அதே நேரத்தில் இறைமை, தெய்வீகம், சொந்த பந்தங்களோடு கூடியிருப்பது, இந்த மூணையும் ஒரு சேர இணைக்கக்கூடியது இந்த கொலு நவராத்திரி.
நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பொம்மைக்கு பின்னாடியும் கட்டாயம் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான வந்து கதை இருக்கும். அந்த மாதிரி இங்க இருக்க பொம்மைகள்ல இந்த பொம்மை வாங்கும் போது நான் அரும்பாடு பட்டுட்டேன்ப்பா அப்படின்னா?
அதாவது நான் வாங்கினதுங்கிறத காட்டிலும் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம். ம்.
முன்னால் நாங்கள் வேற ஒரு இடத்துல YMR ஏரியாவில் இருந்தோம்.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு லேடி வந்தாங்க. வந்துட்டு உங்களுக்கு இந்த பொம்மையை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை கொடுத்தாங்க.
ம்.
அவங்களுக்கு அதுக்கு முன்னால் அவங்களோட பெரிய பழக்கம் கிடையாது. அந்த ஸ்ட்ரீட்டில் இருந்திருக்காங்க, பார்த்துருக்கோம், போயிருக்கோம், அவ்வளவுதான். எதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை என் பொண்ணுக்கு கல்யாணமாகி இத்தனை நாள் குழந்தை பிறக்கலை, அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பொம்மையை வாங்கி தந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க.
ம்.
இது ஒரு நம்பிக்கை, ஐதீகம்.
ம்.
சரின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டோம். அந்த தடவை கொலுலேயும் அந்த பொம்மை இருந்தது, எங்களுடைய பொம்மை.
ம்.
அடுத்தாப்புல அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ரெண்டு பொம்மையை அவங்க வாங்கி கொண்டு வந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா. என்னன்னா, என் டாக்டர் கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னு.
ஓ.
இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த நம்பிக்கைகள் தான் நம்மளை எப்போதுமே உயிர் துடிப்போட வச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் மொனாட்டனஸாக எல்லாமே விஞ்ஞானபூர்வம்னு அப்படியே அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மனுஷன் அத்தனை பேர் ரொம்ப மாதிரி மாறி இருப்பான்.
ம். ம்.
இந்த விதமான நம்பிக்கைகள், நம்பிக்கை சார்ந்து நமக்குள்ளே ஏற்படக்கூடிய குதூகலம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பாருங்க, அவங்க ரொம்ப பழக்கம் கிடையாது, அவங்க திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்து பொம்மையை கொடுத்தாங்கிறோம்.
ம்.
இப்போ அந்த ஒரு பொம்மை அவங்களையும் எங்களையும் நெருக்கமாக்கியிருக்கு.
ஆமா.
இது எப்படி? இதுதான் இந்த ஃபங்க்ஷனுடைய வலிமைன்னு சொல்றேன்.
ம்.
மொத்த பாரதத்தையுமே இது இணைக்குது. இது அங்கேருந்து இங்க வரைக்கும் கொண்டாடுறோம். ஸோ ஒரு ஒரு ஒருமைப்பாட்டுக்கு இது வழிவகுக்குது. நமக்குள்ள ஒரு நேசத்தை, நெருக்கத்தை, நட்பை எல்லாவற்றையும் பேணக்கூடியதாக இருக்கு. இது ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபெஸ்டிவல்ங்க.
இப்ப நிறைய பேருமே இந்த 9, 11 இந்த மாதிரி எண்கள்ல தீம்ல எல்லாம் வந்து கொலுக்கள் வைக்கிறாங்க சார். உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை என்னைக்காவது வந்தது உண்டா சார்?
இல்லை, தீமில் ஒவ்வொருத்தரும் வைக்கிறாங்க. இது எங்கள் இதை பொறுத்தளவில் என்னென்னா, அந்த தீமை காட்டிலும் நான் வந்து பாரம்பரியத்தை ரொம்ப முக்கியமாக நினைப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா காலத்துலேருந்தே வாங்கின ஒரு பொம்மை இது, நம்ம அம்மா காலத்துலேருந்து இருக்குது, ஒரு 50 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கிற பொம்மை.
ம் ம் ம்
அப்போது இந்த பொம்மையை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு.
இன்னைக்கு
அதே போல் எந்த ஒரு கொலுவுமே ஃபஸ்ட்டு மரப்பாச்சி பொம்மை இருக்குல்ல, அதைத்தான் முதல்ல வைப்பாங்க.
ம் ஆமா,
நீங்கள் என்ன சொஃபிஸ்டிகேட்டடாக எத்தனை ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு இது பண்ணாலும் ஆரம்பிக்கிறது மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை
அப்போது ஒரு மரத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம்.
ஆ
ஏன்னா மரத்தை வந்து நம்ம சமயத்தில் வந்து அதை ஒரு கடவுளாக வழிபடுறோம். நான் வந்து முன்னால் பந்தல்குடிங்கிற ஒரு ஊரில் படிச்சிருந்தேன், அருப்புக்கோட்டை பக்கம் சின்ன ஊர். அங்கே வந்து வேப்ப மரத்தை வேப்ப மரம்னு சொல்ல மாட்டாங்க, வேப்பம்மான்னு சொல்லுவாங்க.
ஓ,
மரத்தை கடவுளாக பார்ப்பாங்க, வேப்ப மரத்தை வேப்பம்மா அப்படிம்பாங்க.
கடவுள்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த மரத்துக்கு கொடுக்குற இவ்வளவு பிரமாதமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு மரபொம்மையிலேருந்து ஆரம்பம். இந்த மரப்பாச்சி ஒரு டயத்துலாம் பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மைகள் கீழ்த்திருப்பதியில் அவ்வளோ அதிகமாக கிடைக்கும்.
ம் ம்
முழுக்க முழுக்க செம்மரத்தில் செய்யப்பட்ட, இப்போ செம்மரமே யூஸ் பண்ணக்கூடாது, தடை விதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, செம்மரத்தில் செஞ்ச அந்த மரப்பாச்சி பொம்மை யார் திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலும் அதை ஒன்று லட்டை வாங்கிட்டு வர மாதிரி அதையும் வாங்கிட்டு வருவாங்க. அதில் ஒரு பயன்பாடு உண்டு, மருத்துவ பயன்பாடு.
ம்
என்னென்னா, நெற்றியில் திடீர்னு கொப்பளம் வந்துருச்சு, வீக்கம் வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த மரப்பாச்சி பொம்மை, செம்மர மரப்பாச்சி, அதை உரசி அதை குழைச்சி அதை வந்து நெத்தியில் பத்தா போடுவாங்க, அமைங்கிரும்.
ம் ஓ
அதுக்கு ஒரு மருத்துவ குணமும் உண்டு. இது மல்டி பர்பஸாக பயன்பட்டது.
ம்.
அதனால நமக்கு நம்முடைய பழைய நினைவுகளை, அந்த நொஸ்டால்ஜியான்னு சொல்றோம்ல, அதை மீட்டெடுப்பதற்கான ஒரு வடிகாலாகவும் வழியாகவும் இது இருக்கு.
நவராத்திரி ஆரம்பம்ல இன்னைக்கு நாள் 6. இந்த நாள்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அழகான கொலு பொம்மைகளையுமே பார்த்திருந்தோம். இந்த வீடியோக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. Show sponsor Naadi astro world Arumbakkam, நாடி ஜோதிடர் MP Kandavel, உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு. ADYAR HANDICRAFTS THIRUVANMIYUR, அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ் வில்லிவாக்கம், பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர் சென்னை.